ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆம் பிரியமானவர்களே, நெருக்கத்திலும் காத்திருங்கள். இடுக்கமான இக்கட்டான சூழ்நிலை காணப்பட்டாலும் தேவனுடைய செய்கைக்கு, தேவனுடைய பதிலுக்கு, தேவனுடைய வேலைக்கு காத்திருங்கள். நெருக்கமான இடுக்கமான சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களுக்கு பயமாய் அல்லது அடுத்து என்ன செய்வோம் என்று திகைப்பாய் காணப்படலாம். திட மனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருங்கள். நாம் சிந்தித்திராத, எதிர்பார்த்திராத, நினைத்திராத காரியத்தை அவர் செய்வார். ஆகினாலே கர்த்தருக்கு காத்திருங்கள், அவருடைய வேலைக்கு காத்திருங்கள், அவசரப்பட வேண்டாம். அநேக நேரங்களிலே நெருக்கமான நேரங்களில் அல்லது கடினமான சூழ்நிலையில் அவசரமாக நாம் செயல்பட முடிவெடுப்போம். அது தவறு. அப்படிப்பட்ட நிலைமையிலும் கூட ஆண்டவருடைய வேலைக்கு காத்திருங்கள். தாவீதின் வாழ்க்கையில் அவன் மிகவும் நெருக்கப்பட்டானாம். அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரும் அமலேக்கியரால் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போன பிற்பாடு அவனோடு கூட இருந்தவர்கள் எல்லாம் அவனுக்கு எதிராக எழும்பின போது அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரிடத்தில் கேட்டானாம், ஆண்டவரே, அந்த எதிரான மனிதர்களை தொடர்ந்து நான் போகட்டுமா, அதை நான் பிடித்து கொள்ளுவேனா என்று ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அவர் என்ன செய்ய போகிறார் என்பதற்காக அவருக்கு காத்திருந்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ போ, அதை பிடித்து கொள்ளுவாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னபோது அதை கேட்டு அவன் சென்று சகலத்தையும் திருப்பிக் கொண்டானாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அது கடினமான சூழ்நிலைதான், இடுக்கமான நேரம்தான். தானாக முடிவெடுக்காமல் அந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் தேவனுக்கு காத்திருந்த போது அவன் பெற்ற நன்மை அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோமே, அப்படியே பொறுமையாய் காத்திருங்கள். இடுக்கமான சூழ்நிலைதான், கடினமான பாதைதான், மிகவும் நெருக்கம், ஆனாலும் காத்திருங்கள். ஆண்டவர் செய்வார். நீங்கள் நினைத்ததை விட மேலானதை செய்வார். யோபின் வாழ்க்கையிலே மிகவும் நெருக்கம் வந்தது. எல்லாவற்றையும் இழந்து போனான். சரீரத்திலும் பலவீனம். அப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலே அவனுடைய மனைவியினாலே தாங்க முடியவில்லை. அவள் இப்படி சொல்லுகிறாள், இன்னும் நீர் ஏன் உன்னுடைய உத்தமத்தில் உறுதியாயிருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். ஆனால் யோபுவோ பொறுமையோடு காத்திருந்தான். நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று காத்திருந்தான். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று காத்திருந்தான். அப்படியே நடந்தது. அவர்கள் யாருமே எதிர்பார்த்திராத விதத்தில் தேவன் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தினார். இன்றும் அநேகராலே யோபு பேசப்படுகிறான். காரணம் என்ன? ஒரே ஒரு காரியம், அந்த நெருக்கத்திலும் அந்த இடுக்கத்திலும் கர்த்தருக்கு காத்திருந்தான். நீங்களும் கூட எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் தேவனுக்கு காத்திருங்கள். திடமனதோடு காத்திருங்கள். கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர் செய்வார், அதிசயமாய் செய்வார், ஆச்சரியமாய் செய்வார். வேண்டிக் கொண்டதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்வார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, திட மனதோடு உமக்கே, உம்முடைய வேலைக்கே, உம்முடைய செய்கைக்கே நாங்கள் காத்திருக்க உதவி செய்யும். எப்படிப்பட்ட நிலைமையிலும் காத்திருக்கிற ஒரு நல்ல அனுபவத்தை தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எந்த நெருக்கத்திலும் தேவனுக்கு காத்திருங்கள். ஆமென்.